ஆமாங்க, இப்பெல்லாம் சிரிக்கிறக்கே வகுப்பு நடத்துறது அவமானமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும்.
லீனியர் மெத்தடுன்னு சொல்லுவாங்க, நான் லீனியர்னு சொல்லுவாங்க. புத்தகம் படிக்கிறதுலையே ஆரம்பத்திலிருந்து வரிசையாக எடுத்து வச்சு கடைசி வரைக்கும் முடிக்கிறது லீனியர் இல்லையா? நம்ம எங்கிருந்தும் புரிஞ்சிக்கக்கூடிய சக்தியை கிடைக்கும், சக்தி கிடைக்கும். அப்ப நீங்களும் இணைக்கிறீங்க, நானும் இருக்கீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ அதோட இணைஞ்சு போறோம். அப்ப அந்த கட்டு என்ன கட்டுன்னு புரியுது. எந்த இடத்துல நோய் உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல செல்கள்லாம் வந்து சோம்பி கிடக்குதோ, எந்த இடத்துல செல்கள் எல்லாம் ஒரு உயிர்ப்போட இல்லாம இருக்குதோ.
வாழ்க வையகம். நண்பர்களே, சிரிப்பு யோகா அப்படிங்கிற பேரில் சிரிப்பதற்காக ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க, திரு சிரிப்பானந்தா அவர்கள் மூலமாக. ஆமாங்க, இப்பெல்லாம் சிரிக்கிறக்கே வகுப்பு நடத்துறது அவமானமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுங்க? நீங்கள் என்ன பாருங்களேன், கிராமத்து பக்கம் போய் பாருங்க, படிப்பறிவு இல்லாதவங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பாருங்க கள்ளங்கபடம் இல்லாமல் இன்னசென்ட்டாக சிரிப்பாங்க. இந்த படித்தவங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டவங்க பாருங்க சிரிக்கிறதே இல்லைங்க. ஆமாங்க, சிரிக்கிறதுக்கு வகுப்பு எடுக்க வேண்டியதாக இருக்குங்க. அதனால் வீட்டிலிருந்து 5 நாளில் சிரிக்கிறதுக்குன்னு ஒரு வகுப்புங்க, சிரிப்பு யோகா 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர், சிரிக்க கற்றுக் கொடுப்பவர் சிரிப்பானந்தா அவர்கள். பாருங்க, ஒரு நபர், இவரோட முழு நேர வேலையே தாங்க, எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறதாங்க வேலை. தன் பேரை சிரிப்பானந்தான்னு வச்சுக்கிட்டு பல ஊர்களுக்கு சென்று எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறாருங்க. அருமையான பணி.
நான் உங்கள் ஹாஹோ சிரிப்பானந்தா. உலகெங்கிலும் உள்ள அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் எனது வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இது என்ன சிரிப்பு யோகா? சிரிக்கணுமா? சிரிக்க கத்துக்கணுமா? சிரிக்க கத்துக் கொடுக்க ஒருத்தரா? இது என்ன செயற்கையா சிரிச்சுக்கிட்டு? இப்படியெல்லாம் நிறைய கொஷின் உங்க முன்னாடியே இருக்கும். சிரிப்புன்னா அதுவா பொங்கி வழிய வேண்டாமா? ஒரு ஜோக்கு அடிச்சா அதை நினைச்சு சிரிக்கிறது ஒரு சிரிப்பு. இல்லை ஒரு சினிமாவை பார்த்துட்டு சிரிக்கிறது, காமெடி நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு சிரிக்கிறது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அது என்ன சிரிக்க கத்துக்கிட்டு சிரிக்கிறது?
இந்த சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. உங்களுக்கு இன்னைக்கு வந்திருக்கிற மாதிரி எனக்கு என்னைக்கோ வந்துச்சு. அந்த சந்தேகத்தோட தான் இதை நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அந்த சந்தேகம் எல்லாம் போச்சு. எப்போ நான் ஒழுங்காக கற்றுக்கிட்டேனோ அப்போ இந்த சந்தேகமெல்லாம் போச்சு. நான் எப்போதுமே சிரிப்பு யோகா என்றால் என்ன இப்படி ஆரம்பிக்கிறதே வழக்கம் கிடையாது. ஏன்னா நமக்கெல்லாம் இந்த பாடம் பிடிக்காம போனதுக்கு காரணமே இந்த என்றால் என்ன அப்படிங்கிற கொஷின் தான். இந்த என்றால் என்ன அப்படிங்கிற கொஷின்ஸ் வரப்ப நம்ம அந்த பாடத்தினுடைய போரிங் தன்மை வந்து சேர்ந்துடுது. அதை ஒரு வேலையாகவும் ஒரு கடினமான செயலாகவும் நோக்க தோன்றிடுது. அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்றால் என்ன அப்படிங்கிற கொஷினை லேட்டராக துவங்கிறது நல்லது. நான் புத்தகம் படிக்கிற விஷயமே வித்தியாசமாக இருக்கும். நிறைய பேர் இது மாதிரி படிப்பாங்க. லீனியர் மெத்தடுன்னு சொல்லுவாங்க, நான் லீனியர்னு சொல்லுவாங்க. புத்தகம் படிக்கிறதுலையே ஆரம்பத்திலிருந்து வரிசையாக எடுத்து வச்சு கடைசி வரைக்கும் முடிக்கிறது லீனியர் இல்லையா? நான் லீனியருங்கிறது வந்து அந்த புத்தகமே ஒரு அடுக்கப்பட்ட சப்ஜெக்டாக இருக்காது. அது எங்கிருந்து வேணாலும் துவங்கும், எங்கிருந்து வேணாலும் முடியும். அப்படி புத்தகங்களே இருக்கக்கூடியதும் இருக்குது. நான் எப்படி படிப்பேன்னா, திடீர்னு ஒரு புத்தகத்தை அப்படி பிரிப்பேன், எந்த பக்கம் கண்ணில் படுதோ அதை படிக்கிறது. இது என்னாகும், முதல்ல ஒரு முழுமைத்தன்மை எட்டாட்டினா கூட அதை படித்து முடிக்கிறப்ப, இல்லை ஒரு 10 பக்கம் ஒரு 50 பக்கம் படிக்க முடிக்கிறப்ப நமக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அது வந்து நம்மளுடைய அறிவை விருத்தி செய்யும். நம்ம எங்கிருந்தும் புரிஞ்சிக்கக்கூடிய சக்தியை கிடைக்கும், சக்தி கிடைக்கும். நான் வந்த உடனே சகோதரர் சகோதரிகளேன்னு சொன்னேன் இல்லையா? இல்லையா? நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்றுல பிறக்கலன்னா கூட ஒரு கட்டு இருக்கு. அந்த கட்டு நமக்கு சில சமயம் தென்படுது, சில சமயம் ஆழ்ந்து கவனிக்கிறப்ப தென்படுது, உணர்வு வயப்படப்போ தெரியுது, இல்லை சிந்தனையை நல்ல ஆழ்ந்து உருவாக்கி உள்வாங்கி கொள்ளும் போது தென்படுது. இந்த ஒன்று கூடுதல் அது எப்படி நிகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம நம்மளோட அமைதியோட ஒன்றிணைச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த ஒன்று கூடல் தெரிஞ்சிடுது, ஒன்று கூடல் புரிஞ்சிடுது. இல்லை இறைவன் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்மையோட இணைச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்களும் இணைக்கிறீங்க, நானும் இருக்கீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ அதோட இணைஞ்சு போகிறோம். அப்போ அந்த கட்டு என்ன கட்டுன்னு புரியுது. இயற்கை, அமைதி, கடவுள், இந்த மாதிரி ஏதான ஒரு விஷயத்துல நம்மளை இணைச்சிக்கிறப்ப எல்லாரும் ஒரு கட்டுல தான் இணைஞ்சிருக்கோன்னு தெரியுது இல்லையா? இந்த கட்டை உணர்றது தான் யோகா.
ஒரு 120 வயது நம்மளுடைய மனிதனுடைய பூரண வயது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 120 வயது வாழணும், அல்லது ஒரு 100 வயதானும் ஒரு சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகணும், ஆரோக்கியமா வாழ்ந்துட்டு போகணும் இல்லையா? இதுக்கு நம்முடைய இந்த மூச்சு அதுக்கு உதவுது. அந்த மூச்சு சரியானபடி போய் வர இந்த வெளி மூச்சு அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும், அதை நிர்வகிக்க முடியும். அந்த நிர்வகிக்கிறதுல முக்கிய பங்கு வகிப்பது சிரிப்பு, அவ்வளவுதான். அப்ப இந்த சிரிப்பின் மூலமா நம்ம அமைதியை கட்டுப்படுத்தலாம், அமைதியோட இணையலாம், இறைவனோட இணையலாம், இயற்கையோட இணையலாம், சந்தோஷத்தோட இணையலாம், அவ்வளவுதான். அப்ப நம்ம சிரிப்பு யோகா எவ்வளவு முக்கியம் இல்லையா? முக்கியம் இல்லையா? அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. சிரிக்க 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 எனார்மஸ் ஆக்சிஜன், தேவையான அளவு ஆக்சிஜன் நிறைய கிடைக்குது. நிறைய கிடைச்சி ஒரு ஒரு செல்லையும் வாழ வைக்குது. அது மட்டும் இல்லை, சில சமயம் இந்த செல்கள் என்ன ஆகுது, நோய் அது ஏதானும் ஒரு இடத்துல மட்டும் சரியில்லாத போறப்ப அந்த இடத்துல ஒரு நோயை உருவாக்குது. இப்ப இந்த கையில இந்த ஓரத்துல ஒரே ஒரு செல்லு வந்து ஒரு கேடு அடையுதுன்னு வச்சுக்கோங்க. அது ஆக்டிவா இல்லை, ஒரு முழுமையா செயல்படலை, இருக்கு ஆனா இல்லை. அப்படி ஒரு நிலை வந்துச்சுன்னா இந்த ஆக்சிஜன் போய் ஆட்டோமேட்டிக்கா அதை வந்து முழுமைப்படுத்து, சந்தோஷமா இருக்க வைக்குது, நல்ல செயல்பட வைக்குது. அப்ப எந்த இடத்துல நோய் உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல செல்கள்லாம் வந்து சோம்பி கிடக்குதோ, எந்த இடத்துல செல்கள் எல்லாம் ஒரு உயிர்ப்போட இல்லாம இருக்குதோ, எந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் கெட்டு போகுதோ, அப்ப நோய் உருவாயிடுது. இந்த சிரிப்பு என்ன பண்ணுது, அந்த செல்களை உற்சாகமடைய வைத்து அந்த நோயிலிருந்து விடுவிக்குது. இப்ப தெரியுதா, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகணும் ஏன்னு சொல்றாங்க இல்லையா?
இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா
இந்த வகுப்பு மார்ச் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இது ஒரு ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க எவ்வளோ வேணாலும் செலுத்தி கலந்துக்கலாம். இந்த சிரிப்பு யோகாங்கிற வகுப்புல கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் சிரிப்பு யோகா அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும். சிரிப்பு யோகா 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. வாருங்கள் நண்பர்களே, சிரியுங்கள். இப்படிக்கு healer baskar.